Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல கேரட் திங்கிற நாயில இருந்து கேர்லெஸ்ஸா பாக்குற பூனை வரைக்கும், மேற்கொண்டு பூனை கார் கண்ணாடி பக்கத்துல உட்காந்து பார்க்க கதவை திறந்தோடனே வாடகைதாரர் தாக்கான பல தானே பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? ஆள் பார்க்க சின்னதா இருந்தான்னு சிலுமிசம் பண்ணீங்களா? ஐயோ அவன் பெரிய டென்ஷன் பார்ட்டிங்க. சார் உங்க வீடு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம். இப்ப பூனை வந்து ஆசீர்வாதத்தை தள்ளி வீச போகுது பாருங்க. கூடு கட்டுறதுக்கு வேற இடமே இல்லாம அந்த ஃபேனோட ரக்கையில கட்டி உட்காந்து இருக்கிறாரு அவரு. ஏங்க அவ்வளவு பெரிய பிளேயரை ஸ்டேட் லெவல் நாய்கள் லிஸ்ட்ல தேடுறீங்க, போயிட்டு இன்டர்நேஷனல் லிஸ்ட்ல தேடி பாருங்க. ஹலோ மேடம், என்ன பாய் ஃப்ரெண்டு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் வாங்க போயிருக்கிறேன், என்னோட வந்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம். கால் இல்லையா? கால் இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க மேடம், தொகுடி தொகுடின்னு ஓடுவோம் நானு.
உருக்கியோ நட்சத்திர தூரல் தூரல்.
அவன் அவன் மண்டை ஹீட்டா இருக்குதுன்னு எடுத்துன்னு வந்து தலையை காமிச்சுன்னு இருந்தான். இவன் எதை காமிச்சுன்னுங்கிறான் பாருங்க. மஞ்சள் பொடி ரெண்டு ட்ரை பண்ணலான்னு வந்தாங்க. அவன் பாருங்க ஐஸ் கட்டி மாதிரி ஆயிட்டான் டப்பாக்குள்ள பார்க்கும்போது. என்னடா வேணும்னு கேட்டேன், எதுவுமே வேணான்னு தலையை ஆட்ட ஆட்டன்னு ஆட்டின்னு இருக்கிறாரு. ஐயா அவர் ரெண்டாயிரம் டாலர் கொடுக்காம வெளியே வர மாட்டார். ரொம்ப எக்ஸ்பென்சிவான பூனைங்க அதெல்லாம். இவனுங்களுக்கு இதே பொழப்பா போச்சு. சாப்பாடை தூக்கி வாய் உள்ள வச்சுட்டு சாப்பிடாம இருந்தா நான் ஒரு நாயிடாடு எவ்வளவு பொறுமையா இருப்பேன் நானு. ஏங்க இந்த ஏரியால இருக்கிற அறுபது வீட்டுக்கு அவரு தாங்க டானு. போட்டிருக்கிற கம்மலை பார்த்தாலே தெரியலையா? எவ்வளவு பாசிட்டிவிட்டி பாருங்க. அப்படியே அவன் முகத்துல முழிச்சிட்டு போனோன்னா அன்னைக்கு ஃபுல்லா என் நாடி நரம்புலாம் சுறுசுறுப்பா இருக்குது. சார் தலைவர் வந்தா மால் உள்ளே ஃபாரின் கார்ல தான் வருவாங்கிறாரு, நடந்து வர சொல்றீங்க அவரை போயிட்டு. டே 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 தண்ணி அடிக்காதீங்கடா, தண்ணிக்கு எனக்கு அலர்ஜிடா, நான் ஒரு கோல்டன் ரிட்ரீவர்லாம் கிடையாதுடா, நான் எனக்கு பிடிக்காதடா தண்ணி.
மயக்கமா கலக்கமா மைண்டு.
அவருக்குள்ள பல பர்சனாலிட்டிஸ் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. நீங்க ஒண்ணு ஒண்ணா கேட்டீங்கன்னா அள்ளி வீசுவாரு.
Employed, hungry, dirty, sad.
குளிச்சு முடிச்சுட்டு வந்தவனே அப்படி பொட்டலம் போட்டு சவர்மா மாதிரி உக்காந்து இருப்பான் பாருங்க.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம்.
ஏங்க அவன் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு கொடுத்தா பரவாயில்லைங்க, அவன் பரம்பரைக்கு சேர்த்து ஒரே மீனா கொடுத்தீங்கன்னா அப்புறம் ஆச்சரியப்படாம.
யாரு இவனா? வேர்ல்டு டேஞ்சரஸ் பிரீடா? மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையேங்க, பாலோடையும் முகமா இருக்குதே.
Chicken banana, chicken banana, banana, banana.
அம்மா சாப்பாடு வாயில கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சோடனே அடிச்சு புடிச்சு வாங்க வரானுங்க. தெய்வீக சிரிப்புங்க. கிட்டத்தட்ட தாம்பரத்துல இருந்து திண்டிவனம் வரைக்கும் அந்த சிரிப்பு நிலைக்குது.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
நல்லா செவனேன்னு உக்காந்து நான் பாட்டுன்னு ஏதோ கனவு உலகத்துல இருக்கிறான், வந்து காட்டு கத்தா கத்துறாரு காதுகிட்ட. சார் நான் உங்களை அட்டாக் பண்ண போறேன், அதுவும் சாதாரண அட்டாக் கிடையாது. அப்படி சைடு வாக்கில் வந்து ஒரு மிதி மிதிச்சுட்டு ஓட போறேன். வயிற்றுச்சல் பிடிச்சவங்க ஜோடியா உட்காரக்கூடாதுங்கிறா. இது ஒரு வித்தியாசமான பிரிவு நாய்ங்க. மழை பெஞ்சதுன்னு வச்சுங்களேன், அந்த மழை பெய்யுற சவுண்டு கேட்டா மட்டும்தான் சாப்பிடுவாரு. சார் எந்த பிரச்சனையும் இல்லாத நாய்ங்க. ஆனா சென்ட் ஸ்ப்ரே சவுண்டு மட்டும் கேட்டுச்சு மூக்கு மூணு இன்ச்சு கோணிக்கும். ஏம்மா நாய்கள் சங்கத்துல சொல்லி இந்த மாதிரி கத்துறவங்க எல்லாம் முதல்ல தூக்கி வெளியே வீச போறோம் பாருங்க உலகத்தை விட்டு. ஏங்க வாடகை கேட்கலான்ட்டு கதவு தட்டினா அங்க பாருங்க எவ்வளவு நக்கலா பார்த்துன்னு இருக்கிறானே. சார் நீங்க நிம்மதியா தூங்கினீங்கன்னா அவங்க மூக்க பிடிச்சி மூடி காலி பண்ண பாப்பாரு அவரு. வெளியே போகணும், நாலு பேர் கூட பழகணும், பேசணும், சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸா ஆகணும். அப்புறம் அவனுங்க நம்மளை கழட்டி விட்டு போயிடுவானுங்க, அவ்வளவுதானே.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள்.
சார் அந்த வீடே அவருக்கு தான் சொந்தம்னு இருக்கும்போது திடீர்னு வேற ஒரு ஆளை கூட்டு வந்தீங்கன்னா அப்புறம் கோவம் வராம அவர் உட்காரதுக்கு வேற இடமே கிடையாதுங்க. அடிச்சு ஒரு பிரேக்கை பிடிச்சி ஒரு திருவு திருவுங்க பின்னாடி வந்து விழுவான்.
நதுதனா திரணனா.
மனிதர்கள் சாப்பிடும் உணவை அவனை கொடுத்து டெஸ்ட் பண்ணா ஐயோ கண்ணெல்லாம் புள்ள அழ ஆரம்பிச்சிருச்சுங்க. பாதுகாப்பா பார்சல் பண்ணுங்கன்னா இது என்னது, இது பொட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க நீங்க இவனை. ஏங்க இத்து போன ஹார்ஸ் பவர் இருக்கிற வண்டியே ரெட் லைட்ல நிற்கும் பொழுது ஒரிஜினல் ஹார்ஸ் பவர் நான் நாளைக்கு கூட அதான் என்ன எங்க போனாலும் அவரை கூட்டிட்டு தான் போவாங்க. அவருக்கு தனி ஒரு வீடியோ கார்ல செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னா பாருங்களேன்.
வெளியே கூட்டு போக முடியாதுன்னு தான் ஒரு வார்த்தை சொன்னேன். சார் மழை காலத்துல பாதுகாப்பா இருக்கணும்னு தப்பு சொல்ல, அதுக்குன்னு இப்ப நான் மிதந்தா போக போற பிளாஸ்டிக் ஆனெல்லாம் சுத்தி வச்சிருக்கிறீங்க. எனக்கு இந்த ஈயை பார்த்தா செம்ம டென்ஷன் ஆகுது. ஆனா என்ன பண்றது, ரெண்டு வாட்டி மிரட்டி பார்த்துட்டு அவன் அசைற மாதிரி தெரியல, திருப்பி திருப்பி அடிப்பான் போல. சரி அமைதியா விட்டுருவோம், போனா போகுது.
இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்றுவிடும்.
ஐயோ அவன் கூட ஒரு நாள் தெரியாதனமா விளையாடி இல்லாத சாப்பாடை எடுத்து விட்டு எடுத்து விட்டுன்னு சண்டை போட்டு அக்கா போறாகுதுங்க. சார் எல்லாம் வெறி கொண்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டானுங்க. ஆனா எந்த பக்கம் ஆரம்பிச்சு எந்த பக்கம் முடிக்கணும்னு தான் தெரியல. ஏன்டா என்னை விட்டு வெளியே எங்கேயும் போவாதரான்னா விட்டு கன்சர்ட்டுக்கு போயிட்டு நீ வீடியோ கால் வேற பண்ணி இது இது என்னத்தனை நடக்குதுன்னு நான் பார்க்க சொல்றேன். நேரம் காலை ஒன்பது மணி. அனில் எத்தனை அடி கால் எடுத்து வைக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன் இவன் இப்ப டைனோசர் முட்டையை தூக்கின்னு வந்த மாதிரி பார்த்து என்னமோ பண்ணி இருக்கிற வீட்டுல என்ன பண்ண நீயே சொல்லிரு. சாப்பாடு போட போனா என்ன ஒழுங்கு எடுத்துனுங்கிறான் பாருங்க. பெரிய ஸ்டண்ட் மேன்னு மனசுக்குள்ள நினைப்பேன், அப்படியே தாவி பறந்து குச்சி தான் போவார். எவ்வளவு நேரமா மாட்டி நிக்கிற? சார் எஸ் சுஸ்மி பிறந்த நாள் செலிப்ரேஷன்லாம் சைடு வாங்கி போதுங்க, தூக்கி நேரம் நிப்பாட்டுங்க. போதுமாடா ஃபோன் நோண்டினது போதுமா? காலையில் எந்திரிக்க வேண்டியது, ஃபோன் எடுத்தனா ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் நோண்ட வேண்டியது. இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்குறேன். மிஷின் அவர் கண்ணு முன்னாடி ஆடக்கூடாதுங்க. எந்த மிஷின் ஆடினாலும் சண்டைக்கு போயிடுவார். சீக்கிரம் வாடா, எங்கள் வீட்டில் பீட்சாங்கிற பேரில் ஏதோ ஒரு கருமத்தை வாங்கிட்டு வந்துக்கிறானுங்க, நல்லா இருக்காது, உப்பு சப்போர்னு இருக்கு, பரவாயில்ல சாப்பிடு, இருக்கிறது அவ்வளோதான்.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காக தான் நான் உயிரை.
பத்தியாடா என் மேலே இருக்கிற காதல் குறையாது அறியாதுன்ட்டு ஒரு குழந்தை வந்தோடனே என்ன மறந்துட்டேன்.
நீ வாய் திறந்து கேட்டிருந்தால் உயிரை கூட.
இதெல்லாம் நியாயமா? இது எனக்கு ஊட்டுற மாதிரியே வந்து நீ சாப்பிட்றிய, வயிறு வலி வராது. வெள்ளாடுறதுக்கு வேற இடமே இல்லையாங்க. அவன் வாய் என்ன பெரிய சீஸ் பிளே கிரவுண்டு மாதிரியா இருக்குது, வாய் உள்ள விட்டு போய் விளாண்டுங்கிறான். கார்ல உன்னை கூட்டு போக முடியாதுடா, இடம் இல்லடா அந்த கார்ல. சிக்கன் மட்டன்லாம் தேவையில்லைங்க, ஒரே ஒரு கேரட் பத்தைய குத்துட்டீங்கன்னா அவன் பாட்டுன்னு அமைதியா சாப்பிட்டு போயிடுவான்.
காலை கனவினில் காதல்.
சார், அவர் மனுஷங்களை உரசாம இருக்கவே மாட்டாருங்க.
நான் லவ்வால பல பல்பு வாங்கின பையன், அதனால.
ஐஸ்கிரீம் வாங்குறது எனக்குடா உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். ஒரு நாயா வாக்கிங் கூட்டு போ, சாப்பாடு போடுன்னு கேட்டா பரவாயில்ல, வண்டி ஓட்டணும்னா நான் எப்படி அலோவ் பண்ணுவேன்? அடேங்கப்பா, அவர் இருக்கிற சைஸை பார்த்தா நீங்க தான் அவர் வீட்டுல வாடகை இருக்கிறீங்க போலயே.